என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க குருசாமி பொண்ணு. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. தங்கம் விலை ஏறிக்கிட்டே போகுது. என்னால சின்னதா கூட தங்கம் வாங்க முடியலையே அப்படின்ற வருத்தம் அதிகமா இருக்குது. நான் எப்படி என் தங்கத்தை வாங்கி சேர்க்க முடியும்? எனக்கு என்னோட குடும்பத்துக்கும் தங்கம் சேமிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். எங்களோட சேமிப்பு தங்கத்தால மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. சின்ன சின்னதா நம்ம வாங்கி சேர்க்கிற ஒவ்வொரு தங்கமுமேவும் நம்மளோட எதிர்காலத்துல மிகப்பெரிய மாற்றமா இருக்கும். நம்மளோட நம்பிக்கை நம்மளோட தங்கமா தான் இருக்கும் அப்படின்றத நீங்க ஆழமா புரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க, எப்படி நம்மளோட தங்கத்தை சேர்க்கலாம் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சின்ன சின்னதா தங்கம் சேர்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது மட்டும்தான் நீங்க எனக்கு கொடுக்குற மிகப்பெரிய சப்போர்ட்டா நான் பாக்குறேன். நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நீங்க பண்ற மிகப்பெரிய ஹெல்ப்பும் கூட இதான். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல்
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேற எதுவுமே உதவாது. நம்மள மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் எல்லாருக்குமேவும் ஏறிக்கிட்டு இருக்கிற தங்க விலையை பார்த்தா இனிமே என்னால வாங்க முடியாதோ அப்படின்னு மட்டும்தான் உங்களுக்குள்ள தோணிட்டே இருக்கும். ஆனா இந்த எண்ணத்தை அப்படியே தூக்கி போட்டுருங்க. உங்களால நூறு ரூபாயில இருந்து தங்கம் வாங்கி சேர்க்க முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, அப்படி ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த ஸ்கீமை பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அது என்ன அப்படின்னு ரொம்பலாம் யோசிக்காதீங்க. தங்கமயில டிஜிகோல்டு அப்படின்னு ஒரு சேவிங் ஸ்கீம் இருக்கு. சேர்க்கறது ரொம்ப ஈஸி. எப்படின்னு யோசிக்கீங்களா? உங்க கையிலேயே மொபைல் இருக்கு. மொபைல்ல நீங்க டிஜிகோல்டு ஆப்பை டவுன்லோட் பண்ண போறீங்க. டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஸ்கீமோட டைம் பீரியட் முன்னூத்தி முப்பது நாள். நீங்க ஓபன் பண்ணது உடனே நான் பணம் போடணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருந்துச்சுன்னா உங்க இஷ்டம். ஓபன் பண்றது எதுக்காக? பணம் சேமிக்கிறதுக்காக தானே. பணமா சேமிக்க போறதுல நீங்க தங்கமா சேர்க்க போறீங்க. நூறு ரூபாயில இருந்து இதுல முதலீடு பண்ண ஆரம்பிக்கலாம். அதிகபட்சம் உங்களோட இஷ்டம், எவ்வளவு வேணாலும் நீங்க முதலீடு பண்ணலாம். நீங்க எவ்வளவு பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்றீங்களோ அன்னைக்கு ரேட்ல உங்களுக்கு கோல்டா என்ட்ரி ஆகும். அது மட்டும் இல்ல, ஃபைவ் பர்சன்ட் போனஸோட உங்களுக்கு வந்து என்ட்ரி ஆகிக்கிட்டே வரும். முன்னூத்தி முப்பது நாள் முடிவுல உங்களோட தங்கத்தை நீங்க பிசிக்கலா கையில வந்து வாங்கிக்கலாம். இப்படி பண்றது எவ்வளவு பெரிய ஒரு நல்ல விஷயம். இன்னைக்கு நான் தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனா ரெண்டு நாள் கழிச்சு கடையில போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு அந்த காசை நான் அப்படியே வச்சிருக்கிறேன். ஆனா அந்த ரெண்டு நாள்ல தங்கத்தோட விலை எவ்வளவு ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். மொத்தமா சேர்த்து நான் வாங்குவேன் அப்படின்னு இப்ப இருக்கிற மிடில் கிளாஸ் எல்லாம் நம்ம நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு சாத்தியமே ஆகாது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். தங்கம் விலை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது. இதே இது கையில கொஞ்சம் கொஞ்சமா சேர்ற ஒவ்வொரு பணத்தையும் டிஜிகோல்டு ஆப் மூலமா நம்ம தங்கமா மாத்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னா முன்னூத்தி முப்பது நாள் முடிவுல அது ஒரு பெரிய தங்கமா மாறி இருக்கும். அது நம்மளுக்கு எவ்வளவு பெரிய சப்போர்ட்டா இருக்கும்.
இதுல உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும், நான் டைரக்டா போய் ஒரு கிராம் தங்கம் வாங்குறதுக்கும் டிஜிகோல்ட்ல நான் இன்வெஸ்ட் பண்ணி தங்கம் சேமிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி. இதுக்கு நான் ஒரு சின்ன கால்குலேஷனோட உங்களுக்கு எக்ஸாம்பிளா நான் ஷேர் பண்றேன். இந்த கால்குலேஷனை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க டிஜிகோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி தங்கம் வாங்கலாம் அப்படின்ற புரிதல் வந்து உங்களுக்கு வரும். பல்கா அமௌண்ட் இருக்கு அப்படின்றவங்களுக்கு நான் வந்து இந்த விஷயத்த ஷேர் பண்ணல. சின்ன சின்னதா சேர்த்து ஒரு பெரிய தங்கமா மாத்தணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்குமே இந்த ஸ்கீம் பெரிய பெரிய சப்போர்ட்டா இருக்கும். ஏன் எனக்கே கூட சப்போர்ட்டா இருந்திருக்கு. நான் லாஸ்ட் இயர் தங்கமயில்ல டிஜிகோல்டு ஆப் மூலமா பணத்தை சேர்த்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அந்த பர்ச்சேஸ் பண்ண டயத்துல என்ன வாங்கினேன் அப்படின்றதையும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரீசெண்டா நான் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தேன். என்னோட டார்கெட் மந்த்லி மந்த்லி ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்றது தான் கோல் செட் பண்ணிட்டு நாம எல்லாருமேவும் டீமா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். மார்ச் மந்த் நான் பர்ச்சேஸ் பண்ண போன டயத்துல ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு எனக்கு மூணு பர்சன்ட் விஏ, மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுறாங்க. இதை எப்படி நான் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் தங்கமயிலோட டிஜிட் கோல்ட்ல நான் வந்து என்கிட்ட அமௌண்ட் இருக்கும் போதெல்லாம் போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். தங்கத்தோட விலை இன்னைக்கு நான் காசு இருக்குன்னா இன்னைக்கே நான் போட்டிருந்திருப்பேன், நாளைக்கு விலை ஏறி இருந்திருக்காது. இப்படி இருக்கும் இல்லையா? நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் தானே, நாளைக்குல என்ன வந்துட போகுது அப்படின்னு நினைச்சோம்னா அதுதான் பெரிய மாற்றமாகும். நம்மளை பொறுத்த வரைக்கும் சேமிப்பு எவ்வளவு முக்கியம். ஒரு நாளைக்கு இன்னொரு நாள் நம்மளுக்கு வட்டியோட பெர்சன்டேஜ் தான் இங்க முக்கியம். அதுதான் நான் வந்து தங்கமயில் டிஜிட் கோல்ட பாக்குறேன். இப்போ நான் இன்னைக்கு நான் அமௌண்ட் போட்டேன் அப்படின்னா அது எனக்கு ஃபைவ் பர்சன்ட் போனஸோட என்னோட கோல்டு வந்து எனக்கு என்ட்ரி ஆகிக்கிட்டே இருக்கு. அது எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸோட நான் உங்களுக்கு இங்க காட்டுறேன். பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க தங்கமயில் டிஜி கோல்டு எவ்வளவு பெட்டர் அப்படின்றத புரிஞ்சுக்குவீங்க. இப்போ வாங்க என்னோட கால்குலேஷன் என்ன அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்றேன். கோல்டு ரேட்டு எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு. ஆனா நான் அப்ராக்சிமேட்டா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எட்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் எடுத்துக்கிறேன். அப்படின்னா தான் உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணி காட்டும் போது நல்லாவே புரியும். இப்போ கேஷா கொடுத்து வாங்குறதுக்கும் டிஜிகோல்ட்ல பை பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பாத்திரலாம். ஒரு கிராமோட ரேட் வந்து எட்டாயிரத்தி எண்ணூறு ரூபான்னு சொன்னேன் இல்லையா? விஏ வந்து மூணு பர்சன்ட் போடுவாங்க. ஆஹ் இது வந்து ஜொல்லுக்கு தானே விஏ போடுவாங்க, காயினுக்குமா விஏ போடுவாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா காயினுக்கு வந்து டையிங் சார்ஜ் போடுவாங்க, ஹால்மார்க் சார்ஜ் போடுவாங்க. எப்படினாலும் ஒரு மூணு பர்சன்ட் வந்து போடுறாங்க. இப்படி மூணு பர்சன்ட் போடும்போது இருநூத்தி அறுபத்தி நாலு ரூபா அதுக்கான சார்ஜ் ஆகுது. அப்போ டோட்டலா பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாயிரத்தி அறுபத்தி நாலு ரூபாய். ஜிஎஸ்டி ஒரு மூணு பர்சன்ட் விஏ ஆட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஜிஎஸ்டியை கால்குலேஷன் பண்ணணும். ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் அப்படின்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா வரும். டோட்டலா ஒரு கிராம இன்னைக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தாறு ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா பை பண்ண முடியும். இந்த ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பது ரூபாயை நீங்க எத்தனை நாள்ல சேர்த்திருக்கீங்க அப்படின்றதுதான் இங்க இம்பார்ட்டன்ட். அப்படி நீங்க சேர்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் கோல்டு ரேட் அதிகமா இருக்கும், ஒரு நாள் கோல்டு ரேட் கம்மியா இருக்கும். ஆனா ரொம்ப கம்மியாலாம் இப்பெல்லாம் போறது இல்ல. இப்போ ஒன் ஆர் டூ டேஸா கோல்டோட ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்கு. பார்க்கலாம், இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாம கோல்டை வந்து பை பண்றதுக்கு நீங்க வந்து ட்ரை பண்ணிட்டே இருங்க. இருக்கிற பணத்தை எப்பவுமேவும் கோல்டா மாத்தி வச்சுக்கோங்க. என்னைக்குனாலும் அது உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்றத மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. இப்போ டிஜிகோல்ட்ல வாங்கணும் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நீங்க பாத்துரலாம். இன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு நீங்க வாங்கணும் அப்படின்னா ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தாறு ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரிதான் கோல்டு ரேட் வந்து ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய். இப்போ ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தாறு ரூபாய பே பண்றதுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் மட்டும் ரவுண்டா நம்ம டிஜிகோல்ட்ல பே பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு போனஸ் மட்டும் இன்னைக்கு தான் நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நானூத்தி ஐம்பது ரூபா போனஸ் கிடைக்கும். இதுல எப்படி போனஸ் கொடுக்குறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப் டு ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் போனஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ டோட்டலா ஒன்பதாயிரம் ரூபாயை நீங்க பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒன்பதாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபா உங்களோட அக்கௌண்ட்ல வந்து கிரெடிட் ஆயிருக்கும். ஆஹ் இந்த அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுற இது வந்து பணமா தான் கிரெடிட் ஆகுமா அப்படிலாம் இல்ல, கோல்டா தான் கிரெடிட் ஆகுது. இன்னைக்கு நீங்க பே பண்றீங்க, அது நூறு ரூபாயா இருந்தாலும் இருநூறு ரூபாயா இருந்தாலும் காசா நம்ம கட்ட போறது கிடையாது. நம்ம கட்டின பணத்துக்கு தங்கமா மாறப்போகுது நம்மளோட பணம். அப்புறம் என்ன, இப்படிப்பட்ட ஸ்கீமை விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அதுக்கப்புறமா நம்ம தங்கம் வாங்குவோம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு தானே. நான் இனிமேலு ஆஹ் இந்த டிஜிகோல்ட்ல தான் கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து என்னோட முன்னூத்தி முப்பது நாள் முடியும் போது தங்கத்தை வாங்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டேன். ஆஹ் முதல் எழுபத்தஞ்சு நாளைக்கு அஞ்சு பர்சன்ட் போனஸ் கொடுப்பாங்க. எழுபத்தி ஆறுல இருந்து நூத்தம்பது நாள் வரைக்கும் மூணு புள்ளி ஏழு அஞ்சு பர்சன்ட் வந்து போனஸ். நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது நாள்ல இருந்து இருநூத்தி இருபத்தஞ்சாவது நாள் வரைக்கும் ரெண்டு பர்சன்ட் போனஸ். இருநூத்தி இருபத்தி ஆறாவது நாள்ல இருந்து முந்நூறாவது நாள் வரைக்கும் ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு பர்சன்ட் போனஸ். முன்னூத்தி ஒன்னாவது நாள்ல இருந்து முன்னூத்தி முப்பதாவது நாள் வரைக்கும் எந்த விதமான போனஸுமே கிடையாது. இப்ப சொல்லுங்க, டிஜிகோல்ட்ல நம்ம வந்து பணம் சேர்க்கறது இல்ல இல்ல கோல்டு சேர்க்கறது கரெக்டான விஷயம் தானே. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட்டுமே இருக்கும், எப்படி நான் வந்து பிளே ஸ்டோருக்கு போறது, எப்படி டிஜிகோல்டை வந்து டவுன்லோட் பண்றது அப்படின்னு சொல்லி. அதுக்காகவும் சின்ன கிளிப் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன், அதை பாருங்க. எல்லாமே உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். அதையும் பார்த்ததுக்கு அப்புறமா இப்போவேவும் உங்களோட சேமிப்பை தொடங்குங்க. டைரக்டா பிளே ஸ்டோர்ல தங்கமயிலோட டிஜிகோல்டு அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா ஆப்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கிறதுனால எனக்கு ஓப்பன் மட்டும் காட்டுது. நான் ஓப்பன் பண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டா உள்ள போறேன். நீங்க வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நீங்க டெய்லி கோல்டோட ரேட் என்ன, சில்வரோட ரேட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப பெரிய பெனிஃபிட்டா இருக்கும். மேல கொடுத்துருக்குறாங்க பாருங்க, இன்னைக்கான கோல்டு ரேட் என்ன, இன்னைக்கு சில்வர் ரேட் என்ன அப்படின்னு போட்டிருக்கிறாங்க இல்லையா. இது உங்களோட கால்குலேஷனுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டா இருக்கும். அப்படியே ஸ்ட்ரைட்டா கீழே வந்தீங்க அப்படின்னா தங்கமயில இருக்கிற நாலு ஸ்கீமோடதும் ஓப்பன் ஆகும். அதுல நீங்க டிஜிகோல்டை வந்து ஜாயின் now கொடுத்தீங்க அப்படின்னா பேசிக் டீடைல்ஸ் கேட்கும். டீடைல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பாஸ்புக் வந்து கிரியேட் ஆயிரும். பாஸ்புக் நம்பர் வந்து மேல இருக்கு பாருங்க, அதுல பாஸ்புக் நம்பர், உங்களோட நேமு, எவ்வளவு கோல்டு நீங்க சேவ் பண்ணிருக்கிறீங்க, எப்போ உங்களோட ஸ்கீம் வந்து மெச்சூர் ஆகுது, உங்களுக்கு டார்கெட்டா ஏதாவது கோல்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்ற எல்லா விஷயங்களுமேவும் இந்த பாஸ்புக், இந்த ஏடிஎம் கார்டு மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இதை பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமேவும் நல்லா தெரியும். அந்த ஏடிஎம் கார்டு மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அதை டச் பண்ணீங்க அப்படின்னா நீங்க எந்தெந்த டேட்ல எவ்வளவு எவ்வளவு அமௌண்ட் பே பண்ணிருக்கிறீங்க, அன்னைக்கு கோல்டு ரேட் எவ்வளோ இருந்துச்சு, உங்களுக்கான எவ்வளோ அமௌண்ட் கோல்டு வந்து நீங்க சேவ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸுமேவும் அதுல இருக்கும். அதனால எந்த பயமும் இல்லாம நீங்க ஒவ்வொரு நாளும் உங்களால முடிஞ்ச அளவு தங்கத்தை சேர்த்துக்கிட்டே வாங்க. இப்ப நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நைன் தௌசண்ட் வந்து நம்ம அதுல போட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்ற கால்குலேஷனை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நைன் தௌசண்ட் போட்டீங்க அப்படின்னா பெனிஃபிட்டா எனக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தோரு ரூபா. ஏன் அப்படின்னா நான் வந்து ரெண்டாவது கேட்டகரியில இருக்கேன். எழுபத்தி ஆறாவது நாள்ல இருந்து நூத்தம்பதாவது நாள் வரைக்கும் த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் தான் போனஸ் வந்து உண்டு அப்படின்னு நான் உங்களுக்கு இப்பதான் ஷேர் பண்ணேன். அதே அந்த ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு கோல்டு நம்மளோட நேம்ல அலாகேட் ஆகுது அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸுமே இதுல வச்சிருக்கிறாங்களா. பே நவ் கொடுத்துட்டு நீங்க ஜிபேயோ போன்பேயோ யூஸ் பண்ணி உங்களோட அமௌண்ட்டை வந்து இதுல நீங்க டெபாசிட் பண்ணிக்கலாம். அப்படி டெபாசிட் பண்ணும்போது அன்னன்னைக்கு என்ன கோல்டு ரேட் இருக்கோ அந்த கோல்டு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க போடுற பணத்துக்கு உங்களுக்கான கோல்டை வந்து எடுத்து வச்சிருவாங்க. இது நான் லாஸ்டா அட்சய தேதி அன்னைக்கு உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணேன்னு ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணேன். மினிமம் ஒரு கால் கிராமாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு டேட்டு நான் வந்து அன்னைக்கு டேட்ல எனக்கு எவ்வளவு கோல்டு வந்து என்னோட அக்கௌண்ட்ல என்ட்ரி ஆயிருக்கு அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கு பாத்தீங்களா. இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை ரெஃபரன்ஸா எடுத்துக்கிட்டு அவங்க டிஜிகோல்ட்ல சேவ் பண்ண கோல்டை நம்ம கூட ஷேர் பண்ணிருக்க பாருங்க. இப்போ வரைக்கும் நான் nine point five gram save பண்ணிருக்கேன் அப்படின்னு ஷேர் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த மாசம் அவங்களோட ஸ்கீம் முடியுது அப்படின்னு நம்ம கூட ஷேர் பண்ணிருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் நானும் உங்ககிட்ட சொல்றேன், உங்களால முடியும் போதெல்லாம் சின்ன சின்னதா உங்களோட பணத்தை தங்கமா மாத்த ஆரம்பிங்க. டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணதை விட அதிகமான தங்கத்தை ஸ்கீம் முடியும் போது நீங்க சேர்த்திருப்பீங்க. இப்ப சொல்லுங்க, இப்பவே நீங்க தங்கமயிலோட டிஜிகோல்ட்ல சேர்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா? மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. யார் யார் இவ்வளவு கிராம் சேவ் பண்ணிருக்கீங்க அப்படின்றத நாங்களுமே தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து எதுக்காக ஷேர் பண்ண சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஷேர் பண்ண ஒவ்வொரு விஷயமுமேவும் இன்னொருத்தவங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். நம்மளால முடிஞ்ச சின்ன உதவியை இன்னொருத்தவங்களுக்கு பண்ணும்போது அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. அதை விட டபுள் மடங்கு சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கும். உங்களுக்கு நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது மட்டும் தான் நீங்க எனக்கு கொடுக்குற தேங்க்யூவா பாக்குறேன். சப்ஸ்கிரைப் ஆல்ரெடி பண்ணியிருக்கிறவங்க லைக் பண்றதுக்கும் ஷேர் பண்றதுக்கும் மறக்கவே மறக்காதீங்க. நம்மளோட சேனல் அடுத்த குரோத்துக்கு போகிறதுக்கு இது ரெண்டுமே உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம்.